வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்குண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி மிகுந்த ஒரு மாதமாக மாற்றும். வருகின்ற காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாக மாற்றி தருமுங்க. அப்போ தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தில் ஆரம்பிங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாகவும் இருக்குங்க. பண்டிகைகள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. பொங்கல் இருக்குது, அதே போல் உழவர் தினங்கள், திருவள்ளுவர் தினம், இது மாதிரி வரிசையாக நமக்கு வந்து தைப்பூசம், இந்த மாதிரியான சில பண்டிகையை நிறைந்த ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் வெற்றியாகுங்க. நல்ல ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. எதாக இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு முயற்சிகள் இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அது அதே போல் நீங்கள் பயன்பெற்ற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற செய்யுங்க. இப்போ நம்ம கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. தை மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பயணம் இருக்குது. கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், அதே போல் விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. மகரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயணம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய பயணமும் இருக்குங்க. அப்போ இந்த கிரக நிலைகளெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன்களெல்லாம் சொல்ல போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய இடமாற்றங்களும் நடைபெறுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாருங்க. அப்போ இந்த கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களையும் வைத்து தான் நம்ம பலன்கள் சொல்ல போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு தான் தனித்தனியாகத்தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தை மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம்ங்க. விடாமுயற்சியுடன் செயல்படும் திறனும் உயர்ந்த லட்சியங்களும் கொண்ட கடக ராசி கடக லக்கண அன்பர்களே, சந்திரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா இயற்கையிலே பார்த்தீங்கன்னா எதிலுமே மன தைரியத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நபராகவும் உங்களுடைய பேச்சு திறமையால் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு திறமையும் கொண்டவர்களாகவும் இருப்பீங்கங்க. அப்போ இந்த தை மாதத்தில் சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம் என வர்ணிக்கக்கூடிய கேது வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானமான மூணுல சஞ்சரி சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதுல வீட்டில் பார்த்தீங்கன்னா ராகுவும் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அப்போ இந்த சஞ்சாரங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயல்களில் உங்களுடைய செயல்களில் பரிபூர்ண வெற்றிகளை தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குங்க. அப்போ எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை தைரியத்தோடு செயல்பட்டு எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய ஒரு திறமை உங்களிடம் காணப்படும். இந்த மாதம் நல்ல நட்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைய போகுது. பிறருக்கு நீங்கள் தந்த வாக்குறுதிகளை பார்த்தீங்கன்னா எளிதில் காப்பாற்ற முடியுங்க. இந்த சூழ்நிலைகள் அவ்வளோ ஒரு கிரக அமைப்புகள் ராகுவும் கேதுவும் உங்களுக்கு தரப்போகிறாங்க. அதே போல் வெளியூர் தொடர்புகள் மூலம் நல்ல ஆதாயங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகுதுங்க. குரு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் பத்தாம் பத்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு நிலையெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்குங்க. பண விஷயத்தில் சற்று கொஞ்சம் சிக்கனத்தோடு இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு நன்மையை தருமுங்க. அதிக முதலீடுகளாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அந்த கால இந்த காலகட்டங்களில் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்லையும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க, அது உங்களுக்கு அதிக நன்மைகளை தருமுங்க. அப்போ எந்த ஒரு காரியத்திலுமே பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து செயல்படுவதன் மூலம் இந்த காலகட்டங்களில் தேவையற்ற நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் சமாளிக்க முடியுமுங்க. அப்போ பொருளாதார நிலையில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருங்க. ஏன்னா குரு வந்து பத்தாம் இடத்துல சஞ்சரிப்பது அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்பாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு ஆறில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலுமே தைரியத்துடன் செயல்படுவீங்க. பண வரவுகள் உங்களுக்கு சிறப்பாக இருப்பதால் தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு பூர்த்தியாகுங்க. இந்த காலகட்டங்களில் ஒரு ராசியில் அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமான சனி பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமும் செலுத்துங்க. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருங்க. ஏன்னா எண்ணெய் வகைகள், கார வகை உணவுகளை எல்லாம் நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. தேவையற்ற பயணங்களை தவிர்த்துருங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நேரங்களில் பயணங்கள் இரவு இரவு நேர பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லதுங்க. ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது இரவு நேர பயணங்களை மேக்சிமம் உங்களால் தவிர்க்க முடிய கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் தவிர்ப்பது நல்லது. பொதுவாக வண்டி வாகனங்களில் செல்லுகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சட்ட விதிக்கு உட்பட்டு நீங்கள் நடப்பது மிக மிக நல்லதுங்க. அப்போ எதிர்பாராத வகையில் பார்த்தீங்கன்னா வீண் மருத்துவ செலவுகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் எதிலுமே கவனத்தோடு இருங்க. முடிந்தவரை பார்த்தீங்கன்னா மருத்துவ காப்பீடுகள் எடுத்து வைத்துக்கொள்வது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நன்மையை தருமுங்க. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மனைவி பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கும் பார்த்தீங்கன்னா வருகின்ற நாட்களில் நீங்கள் முக்கியத்துவம் தருவது மிக மிக நல்லதுங்க. சிறு பாதிப்பாக இருக்கின்ற பொழுதே பார்த்தீங்கன்னா நீங்கள் அதற்கான சிகிச்சைகள் எல்லாம் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா தேவையற்ற வீண் செலவுகளை நீங்கள் தவிர்ப்ப தவிர்க்க முடியுங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. ஆரோக்கியத்தில் மிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க.
தொழில் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக சில நெருக்கடிகள் இருந்தால் கூட எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களிடம் காணப்படுங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பதும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஏழுல சூரியன் ஐந்தாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா ஏழுல செவ்வாய் சஞ்சரிப்பதாலும் நெருங்கியவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. பண விஷயங்கள்ல மிக கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரமாக இருக்குங்க. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது, உங்களுடைய பேச்சுக்களில் நிதானத்தை கடைபிடிப்பது இந்த காலகட்டங்கள் நன்மை தருங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல பிறரை நம்பி நீங்கள் யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க. முன்ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றை இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தவிர்த்துருங்க. வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா மறைமுக எதிர்ப்புகள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கக்கூடுங்க. உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையுடனும் இருங்க. புனர்பூசம் நான்காம் பாதத்தை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் எல்லாமே ஏற்படுங்க. எதிர்பார்த்த லாபங்கள் உங்களுக்கு சற்று குறையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. அதனால் புதிய ஆர்டர்களுக்காக நீங்கள் கூடுதலாக அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. உங்களுடைய வேலைகளில் உங்களுடைய முழு திறனையும் நீங்கள் போட வேண்டிய ஒரு காலமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மேலிடத்திலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. குடும்பத்தில் அடுத்தவர்களால் சில பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு தீர காண்பீங்க. உங்களுடைய கருத்துக்கு மாற்று கருத்தும் இந்த காலகட்டங்களில் ஏற்படுங்க. அதனால் கொஞ்சம் கவனமுடன் இருங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா மனமிட்டு பேசுவது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிக நன்மைகளை தருங்க. பிள்ளைகளிடம் நீங்கள் கவனமாக பேசுவது மிக நல்லது. அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் சற்று குறைந்தும் காணப்படுதுங்க. ஆயுள்யம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் மனதில் இருந்த சோர்வுகள் எல்லாம் நீங்கி உற்சாகம் உங்களுக்கு உண்டாகக்கூடுங்க. எதிர்பார்த்த தகவல்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பும் உண்டாகுதுங்க. பணவரத்து உங்களுக்கு கூட கூடும். அதே போல் உடல் ஆரோக்கியம் பெருகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகுது. கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீர காண்பீங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால் பார்த்தீங்கன்னா எல்லா நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக அமைய போகுதுங்க. பணவரவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவனையும் முருகரையும் வழிபடுவது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் வியாழன். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் உங்களுக்கு வெங்கடாஜலபதிங்க. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து இரண்டு மணி முதல் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து மணி வரை வந்து சந்திராஷ்டமம் இருக்கு. அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையுமே ஈடுபட வேண்டாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது, அதே போல் புதிய பொருட்கள் வாங்குவது, இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. இந்த நாட்களில் நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதுங்க.
அடுத்தவர்கள் மீது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்திரம், எரிச்சல், கோபம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். வேலையில் மந்தத்தன்மை ஏற்படும். நீங்கள் செய்கின்ற செயலில் பார்த்தீங்கன்னா பொறுமையின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலுமே தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்துங்க. இந்த மாதம் அனைத்து அன்பர்களுக்கும் நல்ல மாதமாகவும் இனிய மாதமாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.